இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சங்ஸின் பிரேக் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் உடனடியாக பயன்படுத்திக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு ஒன்லி ஃபார் டூ ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது இந்த நிறுவனத்தில் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தேழு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேர வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஓடி அவைலபிள். இந்த நிறுவனத்தில் ஒன் ஹவர் நம்ம ஓட்டி பார்த்தாலே நூற்றி முப்பது ரூபான்ற விகிதத்தில் வழங்கப்படுது. எட்டு ஹவர் டியூட்டி ப்ளஸ் ஓட்டி பார்க்குறோம் அப்படின்னா இந்த நிறுவனத்தில் நல்ல சம்பளம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் அட்டண்டன்ஸ் போனஸ், அது மட்டும் இல்லாமல் இஎஸ்ஐ பிஎஃப்பும் நமக்கு அவைலபிள். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, வேலை நேரங்களில் உங்களுக்கு தேவையான உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கவும் இவங்க தயாராக இருக்காங்க. எந்த விதமான அட்வான்ஸும் இல்லாமல் ரெண்ட் மட்டும் நம்ம பே பண்ணால் போதுமானது. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்திங்கன்னா எட்டு மணி நேர வேலை நேரமாக இருக்கும், ப்ளஸ் ஓடி அவைலபிள். இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் மெப்பேடு பகுதியில் தான் அந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சிக்கலாம். இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன, எவ்வளோ சம்பளம் இருக்க போது, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்க போது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்ட பின்பு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.